இந்த உதவி மையம் இந்த கலெக்டரேட்டில் 24 மணி நேரம் இயங்கிக்கிட்டு இருக்கோம். பொதுமக்கள் நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுடைய தேவைக்கு உதவிக்கு இதை நீங்கள் அணுகி கொள்ளலாம்.
அவங்க மனு கொடுத்துருக்காங்க சார். விபத்து
வணக்கம், எனது பெயர் முகமது புகாரி. இந்த கால் சென்டர் மேனேஜராக இருக்கிறேன். இந்த கால் சென்டர் ஆகஸ்ட் மாதம் 2024வது வருடம் 16ஆம் தேதி இது ஆரம்பிக்கப்பட்டது. இது பொதுமக்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு 24 மணி நேரம் இயங்குற மாதிரி இதை ஆரம்பிச்சிருக்கோம். அது பொதுமக்கள் தன்னுடைய சொந்த அபிப்பிராயங்கள், ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ், ஏதாவது சஜஷன்ஸ் எது இருந்தாலும் இதில் அவங்க சொல்லிக்கிடலாம். அது இப்போ பொதுமக்கள் ஏதாவது அவங்களுக்குள்ள குறைகள் சொல்கிறதா இருந்தால் இந்த கால் சென்டருக்குள்ளே டோல் ஃப்ரீ நம்பர், அது எப்படின்னா கட்டணமில்லா தொலைபேசி, அது மூலியமாக அவங்க வந்து நமக்கு வந்து அவங்களுடைய குறைகளை நம்மகிட்ட சொல்லிக்கலாம். அந்த குறைகளை வந்து பலவித டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ள சம்மந்தப்பட்ட குறைகள்லாம் வரும். அதை நம்ம வாங்கி அந்தந்த டிபார்ட்மெண்ட் நிறைய அதிகாரிகள் இருப்பாங்க, நிறைய தொகுப்பு இருக்கும், அதில் நாங்கள் கொடுத்து இவங்களுக்குள்ள அந்த குறைகள் என்ன என்கிறத அனுப்பி அது அந்த குறைகளுடைய நிலைப்பாடு என்னங்கிறதையும் அந்த பெட்டிஷனருக்கு நம்ம திரும்பவும் கொடுத்துட்றோம். அதை இதனால் அவங்களுக்கு என்னென்னா இவ்வளோ தூரம் வரணுங்கிற அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் தொலைவில் இருப்பாங்க, 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா அன்னைக்குள்ள அவங்களுடைய வருமானம், ஒரு கடை வச்சுருக்கலாம், ஏதாவது தொழில் பண்ணலாம், இல்லை எங்கேயாவது வேலை பார்க்கலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அங்கே ஃபோன்லேயே கொடுத்து ஃபோன்லேயே எல்லா டீட்டெயிலையும் அவங்க வாங்கிக்கிடுவாங்க. அதனால் அவங்களுடைய வருமானமோ எதுவுமே இண்டிவிஜுவல் வாழ்க்கை எந்த காரணத்தை கொண்டும் பாதிப்பு இருக்காது. பொதுமக்கள் அவங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம இந்த கால் சென்டர், அதாவது உதவி மையத்துக்கு அவங்க அணுகலாம், கால் பண்ணி பேசலாம். உதாரணத்துக்கு பஸ் ஸ்டாண்டில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு 50 மக்கள் 60 மக்கள் கூடி நின்று ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அந்த நம்பர் பஸ்ஸு வரல. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரமாக காத்திருந்துருக்காங்க. அதில் ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு ஆள் அதோடைய கஷ்டத்தை உணர்ந்து இங்கே உதவி மையத்துக்கு அழைச்சி பேசினாங்க. பேசி ஃபோட்டோவும் அனுப்பியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் அங்கே நிற்கிற மாதிரி இருக்குது ஒரு கூட்டம். நம்ம உடனே அந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் போட்டு அந்த மேனேஜர்கிட்ட பேசி, இப்படி சோ அண்ட் சோ ஏரியாவுக்கு இந்த நம்பர் வண்டி இன்னும் வரலை, 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, இந்த வழித்தடத்தில் உள்ள பஸ் ஏன் போகலை அப்படின்னு அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் இம்மீடியட்டாக ஒரு 15 நிமிஷத்தில் அதை போய் ஆய்வு பண்ணி இம்மீடியட்டாக ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் ஏற்றி இதை அனுப்பி அந்த பொதுமக்களில் எங்களுக்கு ஃபோன் பண்ணவர் திரும்பவும் ஃபோன் போட்டு எங்களுக்கு அந்த பஸ்ஸு வந்துட்டு ரொம்ப நன்றின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தெருவில் வந்து வழக்கமாக வரக்கூடிய தண்ணி வரல பைப்பில், அதையும் அவங்க சொல்லலாம்.
அதையும் நம்ம இமீடியட்டாக 1 hour 2 ஹவர்ஸில் சரி பண்ணி நம்ம உதவி மையம் மூலியமாக நம்ம அவங்க பண்ணி கொடுத்துருக்கோம். அது பொதுவாக மக்கள்கிட்ட இருந்து இந்த உதவி மையம் மூலியமாக வரக்கூடிய அந்த பெட்டிஷனை நாங்கள் அதை வாங்கி உரிய துறைக்கு அதை அனுப்பி அந்தந்த அதிகாரிகள்கிட்ட நம்ம அதை சொல்லியிருந்தோம். அதை நம்ம வந்து பெட்டிஷனில் முதல்வரின் முகவரி அப்படிங்கிற ஒரு போர்ட்டலில் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். அதை அந்த ஆட் பண்ண உடனே அது எந்த துறைக்கு போகணுமோ அதையும் நம்ம அசைன் பண்ணால் அதுவே அங்கே போயிடும். அந்தந்த அதிகாரிகள் அதை எடுத்து பார்ப்பாங்க. நாங்கள் ஒரு 3 நாளைக்கு ஒருக்க அதையும் நம்ம ஃபோன் போட்டு அந்த துறைக்கு நம்ம ஞாபகப்படுத்தி அவங்கள்ட்ட நம்ம எது எது இம்பார்ட்டன்ஸ், எது ப்ரையாரிட்டி கொடுக்கணுங்கிறத நம்ம அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருப்போம். பேசி அதோடைய பதிலை அந்த பெட்டிஷனர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இதை நாங்கள் தகவலை தெரிவிச்சிருவோம். மேற்கொண்டு ஒரு 10 நாள் 15 நாள் ஆயிட்டா கூட அந்த பெட்டிஷனர் எங்களுக்கு ஃபோன் போட்டு என்னுடைய மனுவின் நிலை என்ன இருக்குங்கிறத கேட்பாங்க. அதையும் நாங்கள் அந்த துறையை உரிய துறையிலையோ அந்த முதல்வரின் முகவரி போர்ட்டல் உள்ளே போனால் அவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்கிறதையும் எடுத்து நம்ம இதில் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது ஒரு தெருவில் வந்து மழை தண்ணி கட்டி கிடக்குது, இல்லை குப்பை கிடக்குது அப்படின்னா கூட அவங்க அங்கேருந்து அதையும் இங்கே தொலைபேசியில் உதவி மையத்துக்கு தொடர்பு கொண்டு அதை ஃபோட்டோ எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் அதுக்குன்னு ஒரு நம்பர் வச்சுருக்கோம், அதில் எங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அதையும் நாங்கள் அந்த போர்ட்டலில் ஏற்றி அதை இமீடியட்டாக அந்தந்த துறைக்கு அனுப்பி அதை உடனே சரி செய்கிறதுக்கு நாங்கள் தகுந்த முயற்சிகளை மேற்கொண்டு அந்தந்த அதிகாரிகளை நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த உதவி மையம் இந்த கலெக்டரேட்டில் 24 மணி நேரம் இயங்கிக்கிட்டு இருக்கோம். பொதுமக்கள் நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுடைய தேவைக்கு உதவிக்கு இதை நீங்கள் அணுகி கொள்ளலாம். நாங்கள் அதுக்கு உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம்.
நாகப்பட்டினம் மாவட்ட உதவி மையத்தினை அழைத்தமைக்கு நன்றி.